ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து எலான் மஸ்க் விலகுவதா அறிவித்திருக்கிறார். இது ட்ரம்பிற்கு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. ட்ரம்ப் வெற்றி பெற்றதை அடுத்து செயல்திறன் துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிசியன்சி என்ற புதிய துறை உருவாக்கப்பட்டு இதோட தலைவரா எலான் மஸ்க் பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில டாஜ் துறையிலிருந்து விலகுவதா எலான் மஸ்க் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மூத்த ஆலோசகர் பொறுப்பிலிருந்து விலகுவதா அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரிதும் பக்கபலமாக நின்றது எலான் மஸ்க். ட்ரம்பிற்கு ஆதரவா பிரச்சாரம் மேற்கொண்டது மட்டுமல்லாம அவருக்காக தேர்தல் நிதியாக பெருமளவு தொகையையும் கொடுத்தார். இதன் காரணமாக ட்ரம்பிற்கு மிகவும் நெருக்கமானவரா எலான் மஸ்க் பார்க்கப்பட்டார். ட்ரம்ப் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததும் அவரோட நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்பையும் கொடுத்தார் டொனால்ட் ட்ரம்ப். எலான் மஸ்க் இந்த பொறுப்புல நியமிக்கப்பட்டதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்க மக்களுக்கு கடும் அதிருப்தியையும் கொடுத்தது. இதனால எலான் மஸ்க்கு எதிராகவும் டெஸ்லா நிறுவனத்துக்கு எதிராகவும் நாடு முழுக்க மக்கள் போராட்டங்களையும் நடத்தினாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் எலான் மஸ்கிற்கு நெருக்கடியை கொடுத்திருந்த நிலையில செயல்திறன் துறையிலிருந்து விலக இருப்பதா எலான் மஸ்க் கூறியிருக்கிறார். அமெரிக்காவுடைய பற்றாக்குறையை 1 ட்ரில்லியன் குறைத்து இப்போ பெடரல் அரசின் செலவை சுமார் $6 ட்ரில்லியன் குறைத்த பின்னர் டாஜ் துறையிலிருந்து விலக உள்ளதா கூறியிருக்கிறார். எக்ஸ் தளத்தில் இதை பற்றி குறிப்பிடும் பொழுது, அரசின் சிறப்பு துறை ஊழியரா என்னுடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. ட்ரம்பிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த எனக்கு வாய்ப்பளித்தார். டாஜ் திட்டம் காலப்போக்கில் மிகப்பெரிய அளவில் வலுப்பெறும் எனவும் கூறியிருக்கிறார்.